September we met, I could tell by your smile.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பால் சோறா வாங்கியிருக்கேன். புட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. பால் சோறாவில் புட்டு பண்ணி கொடுத்தாக்கா குழந்தை பிறந்தவங்களுக்கு நிறைய பால் கிடைக்கும். பால் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறவங்க இது மாதிரி பால் சோறா வாங்கி சமைச்சு கொடுத்தீங்கன்னா நிறைய பால் ஊறும். பால் சோறா வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நான் பாருங்கள், பெரிய சொராவாக இருந்தால் தான் இவ்வளோ பெரிய பீஸ்லாம் கிடைக்கும். சின்ன சொரா மீனாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி பெரிய சொராலாம் கட் பண்ணி தருவாங்க. இது மாதிரி வாங்கி எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்கணும். வேக வச்சுட்டு இது மேலே உள்ள ஒரு ஹார்டாக இருக்கு பாருங்க தோல், இந்த தோலை உரிச்சிங்கன்னா இது வந்துடும். இதை வேக வச்சாதான் இது தோல் உரியும். இதை ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு இந்த தோலை பிச்சு எடுத்துடணும். எடுத்துகிட்டு தான் குழம்புக்காக இருந்தாலும் போடணும், புட்டுக்காக இருந்தாலும் போடணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு மீனை போட்டுருங்க. மீன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்போ தான் மீன் வந்து கவுச்சி இல்லாமல் இருக்கும், ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். மீனோட ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா பால் சோறா வந்து கொஞ்சம் கவுச்சி அதிகமாக இருக்கும். மஞ்சள் பொடி போட்டு வேக வைக்கும்போது அந்த ஸ்மெல்லே இருக்காது, நல்லாயிருக்கும். தண்ணியில் வேக வச்சு எடுக்கிறதால சத்தெல்லாம் ஒன்றுமே போகாது. ஏன்னா ஒரு 5 நிமிஷம் இதை தான் வேக வைக்க போகிறோம். 5 நிமிஷம் இதை வேக வைங்க. அப்போ தான் வெந்தால் தான் இந்த தோலை உரிக்க முடியும். சும்மாவே வேகாமல் தோலை உரித்தோம்னா நம்மளுக்கு வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேக வச்சு எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். அதனால் சத்தெல்லாம் போகாது வேக வைக்கிறதால. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃபேனில் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த தோல் வரும். நல்லா ஆறிடுச்சு பாருங்க. தோல் வந்து இப்போ ஈஸியாக வரும். இந்த மாதிரி உரித்து எடுத்துருங்க. உரித்து எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. மீனை வாங்கினவுடனே ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தான் நம்ம வேக வைப்போம். அதுக்கப்புறம் வேக வச்சதுக்கப்புறமும் தோலை உரிச்சிட்டு நல்லா 2-3 தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நான் ஒன்று மட்டும் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இதை நிறைய தண்ணி வச்சு மொத்தமாக போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நிறைய மணல் இருக்கும் இதில். 2-3 வாட்டி அதை வாஷ் பண்ணிக்கோங்க. கழுவும் போதே உங்களுக்கு தெரியும் தண்ணியில் நிறைய மணல் இருக்கும். அதனால தான் 2-3 வாட்டி அலச சொல்கிறேன் நான். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உதிர்த்து வச்சுக்கோங்க. எல்லா மீனையுமே தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி உதிர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
எல்லாத்தையுமே இது மாதிரி உதிர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஒரு அரைக்கரண்டி ஊற்றிக்கிறேன் நான். அப்போ தான் அந்த மீன் போயிட்டு ஒட்டாது கீழே. இல்லைன்னா மீனை கொட்டி கிண்டும் போது வானலில் டக்குன்னு ஒட்டிரும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு முழு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு 3 இன்ச் அளவுக்கு எடுத்து தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே இதில் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட வேண்டாம், கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் அது கூடவே போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் அந்த வெங்காயத்து கூட போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிடுங்க. லேசாக ஃப்ரை ஆனால் போதும். இப்போ மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்து மீன் வந்து தண்ணியில் போட்டு வேக வச்சதால் அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அதில் மீன் சாப்பிட்டாலே உங்களுக்கு தெரியும், ஒரு நீர் சத்து இருக்கும். அது வந்து ட்ரை ஆகிட்டு நல்லா பொல பொலன்னு வரும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா மீன் வந்து சொத சொதன்னு இருக்கும், தண்ணி இருக்கும் அதில். அதனால் கொஞ்சம் நேரம் மீடியமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க, அளவாக உப்பு போட்டுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண தான் இது உதிரியாக வரும். நல்லா உதிரியாக வரும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்குவோம். மீன் நல்லா உதிர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா போட்டிருக்கேன் நான். எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தை பிறந்தவங்களும் சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம். எப்பயுமே நம்ம ஹோட்டலில் போனால் ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ணுறது சொரா புட்டாக தான் இருக்கும். சொறா புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபேமஸ் ஹோட்டலில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இது நம்ம வீட்டிலையே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.